வணக்கம் தமிழ்நாட்டு மக்களே, வெஸ்ட் பெங்கால் மாநிலத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இங்கேயும் ஃபுல்லாக விவசாயம் அதிகமாக செய்யப்படுது. பாருங்க, ஃபுல்லாக விவசாயம் தான் இந்த பக்கம். இப்போ நாங்கள் அரிசி ஏற்றுறதுக்காக போய்கிட்டு இருக்கோம்.
பிரியாணி அரிசி. அங்க நாலு ரவுடிகள் நின்று கொண்டு வாயிலே வெட்டி அம்மா ஐயோ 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 தட்டி கொண்டு அலறி கொண்டு வண்டியை அங்கேயே விட்டு விட்டு செருப்பு கூட போடாமல் ஓடிக்கொண்டு இருக்கிறோம்.
இங்கே இங்கே உள்ள ஆட்டோவை பாருங்க, பைக் மாதிரி தான் இருக்கும்.
நாலு
இந்த இந்த மாநிலத்து பஸ்ஸை பாருங்க, எதிர்த்தாப்புல வருது. சின்ன பஸ்ஸு தான், ரொம்ப பெரிய பஸ்ஸுலாம் கிடையாது. இங்கே தான் இங்கெல்லாம் இப்படி தான் பஸ்ஸு கொடுத்துருக்காங்க.
அழைக்கிறா
ம்
பர்தமான் அப்படியே பாரு. ஆரம்பம் மீன் வள விடுறாங்க பாரு.
நம்ம ஊராக இருந்தால் அந்த குளத்தை மூடி வீடை கட்டியிருப்பான். இங்கே சிட்டிக்குள்ளேயே இந்த மாதிரி குளத்தை பராமரித்து வச்சுக்கிறாங்க.
இவனுக்கு அனுப்புறேன். யாருக்கு?
ஆ
செவன் தௌசண்ட்
செவன் தௌசண்ட் அனுப்புவான், செவன் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் எல்லாத்துக்கும் அனுப்புவான்.
பேரு ஏழாயிரம் ஏழாயிரம் நாங்கள் ஏழாயிரம் வந்தாங்க. ஊருக்கு ஒரு ஐயாயிரம் கொடுத்தாரு. என்ன போன சீட்டு பையன் போகிறான்? போன சீட்டு பையனா மீன் வாங்கி புள்ள.
இங்கே உள்ள சந்தை இது. ஊருக்குள்ள விவசாயத்தை பாருங்க, விவசாய பூமி ஊருக்குள்ள பாதுகாக்கப்படுறதை பாருங்க. ஊர் தான் இது.
இங்க இருக்கிற ஐடி பாருங்க.
ஏ நாகரிகமான டீச்சரை பார்த்து ஐட்டங்கிங்க டீச்சர் அவங்களாம்.
கேள்வி கூட போல நச்சுருக்கிறீங்க.
சொல்லுவோம் சொல்லுவோம். டாபுரே.
சிட்டினா சிட்டியை சுற்றி உள்ள கிராமம்.
ஐயா.
அதுக்காக சிட்டின்னா நடு சிட்டி எடுத்துக்கிடாங்க.
சட்டி போட்டு காட்டு விடுவாங்க.
நம்ம ஊரை மாதிரி எல்லாம் அரை அடி பயிர் இங்கே வளரல. இங்கே எல்லாமே பயிர்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒன்றரை அடி ஒன்றரை அடி ரெண்டரை அடி இருக்கிற மாதிரி நல்ல உயரமாகவே இருக்குது. பழைய நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது பாஸ்மதி ரைஸா ஆ பாஸ்மதி அரிசி எல்லாமே அதிகமாக விளைவிக்கப்படுதுங்க.
பாத்மதி.
இந்த ஊரில் உள்ள ஸ்கூல் பிள்ளைங்க ஸ்கூல் முடித்து நடந்து போகிறாங்க. அவங்க யூனிஃபார்ம் இது.
நம்ம ஊரில் மாட்டு வண்டி மாதிரி இங்கே பைக்கை வச்சு தான் எல்லா வண்டியும். முன்னாடி போகிறது லோடு வண்டி தான். அதில் தான் இந்த மாதிரி வண்டிகளில் தான் மூட்டை மூட்டை ஏற்றுறாங்க, லோடு எல்லாமே அடிக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இது ரொம்ப ஈஸியாகவும் அவங்களுக்கு எந்த சந்தில் வேணாலும் அவங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் நல்லா வசதியாக இருக்கும்.